Hi everyone. இன்று அன்னையர் தினத்திலே மறக்க முடியாத மிக பெரும் சோகமான அன்னையர் தினமாக ஒரு தாய் தன் உயிரை கொடுத்து குழந்தையை காப்பாற்றிய சம்பவம் இன்றைய பஸ் விபத்திலே பதிவாகியிருந்தது. இந்த பஸ் விபத்திலே இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். எழுபத்தி ஐந்து பேருக்கும் அதிகமானவர்கள் பஸ்ஸிலே பயணித்த நிலையிலே இந்த கோர பஸ் விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த பஸ் நூறு அடி பள்ளத்திலே விழுந்த நிலையிலே இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. நூறு அடி பள்ளத்திலே விழும்பொழுது பல முறைகள் பஸ் உருண்டு சென்ற நிலையில் அப்பொழுதும் தன் குழந்தையின் உயிரை காப்பாற்றுவதற்காக தன் குழந்தையை தன்னுடன் அணைத்த நிலையில் அந்த தாய் குழந்தைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இன்றி பாதுகாத்திருந்தார். இந்த நிலையில் தாயும் சேயும் உயிருடன் மீட்கப்பட்டிருந்தாலும் இறுதியில் தாய் உயிரிழந்த சோகமே எஞ்சியிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இன்று அன்னையர் தினத்திலே இலங்கையிலே மிக பெரும் சோகம் ஏற்பட்டுள்ளது. நுவரெலியா கம்பளை வீதியிலே பஸ் விபத்திற்குள்ளாகி நூறு அடி பள்ளத்திலே விழுந்திருந்தது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவிலே கதிர்காமத்திலிருந்து குருநாகலை நோக்கி சென்ற பஸ்ஸே இவ்வாறு விபத்திற்குள்ளாகி இருந்தது. இந்த பஸ் விபத்தில் இதுவரைக்கும் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அதே போன்று ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பஸ்ஸின் ஓட்டுநரும் உயிரிழந்துள்ளார். இதில் மிக முக்கியமான மிக பெரும் சோகமாக ஒரு தாய் இன்றைய அன்னையர் தினத்திலே தாய்களின் பாசத்திற்கு உலகிலே யாரும் இணையாக முடியாது என்பதை பறைசாற்றும் முகமாக இந்த பஸ்ஸிலிருந்து தன் குழந்தையின் உயிரை காப்பாற்றிய நிலையில் இறுதியில் அந்த தாய் உயிரிழந்திருந்தார். நூறு அடி பள்ளத்திலே அந்த பஸ் விழும் பொழுது தன்னுடன் தன் குழந்தையை அணைத்து எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத வகையில் தன் குழந்தையை பாதுகாத்திருந்தார். பஸ் நொறுங்கிய நிலையிலும் பாறைக்கு இடைப்பட்ட பகுதியிலே பஸ்ஸும் தாயும் நெருங்கிய நிலையிலும் தனக்கு எந்தவித பாதிப்புகள் ஏற்பட்டாலும் தன் குழந்தையை காப்பாற்றுவதற்காக போராடியிருந்தார். நான்கு முப்பது மணி அளவிலே இந்த கோர விபத்து சம்பவம் ஏற்பட்டிருந்தாலும் ஒரு மணித்தியாலத்திற்கும் அதிகமான நேரத்தின் பின்னரே இந்த மீட்பு பணிகள் மீட்கப்பட்டிருந்தது. என்றாலும் அது வரைக்கும் தன் உடலால் அந்த குழந்தையை அந்த தாய் பாதுகாத்திருந்தார். மீட்பு பணியின் பொழுது அந்த தாயும் சேயும் உயிருடன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருந்தனர். என்றாலும் இறுதியில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அந்த தாய் உயிரிழந்திருந்தார். அன்னையர் தினத்தில் அன்னைகளின் பாசத்தை பறைசாற்றும் முகமாக இந்த தாயின் பாசம் வெளிக்காட்டப்பட்டிருந்தது. என்றாலும் இலங்கை மக்கள் மாத்திரமன்றி உலகம் பூராகவும் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்திய சம்பவமாக இந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. அன்னையர் தினத்தில் இந்த சோக சம்பவம் பதிவாகியிருந்ததுடன் இதுவரைக்கும் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பஸ் விபத்திற்கான காரணம் தொழில்நுட்ப கோளாறாக இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. என்றாலும் விசாரணைகளின் பின்னரே இதன் உண்மை தன்மைகள் வெளிக்கொணரப்படும் என கூறப்பட்ட நிலையில் இந்த பஸ்ஸின் சாரதியும் உயிரிழந்துள்ளார். அதே போன்று இந்த பஸ்ஸிலே அதிக எண்ணிக்கையான பயணிகள் ஏற்றி வரப்பட்ட நிலையில் எழுபத்தி ஐந்து பேருக்கும் அதிகமானவர்கள் பஸ்ஸிலே வருகை தந்த நிலையிலே இந்த கோர விபத்து சம்பவமும் ஏற்பட்டிருந்தது. நூறு அடி பள்ளத்திலே விழுந்த நிலையில் பஸ் நொறுங்கிய நிலையில் அந்த கோர விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பலரும் அனுதாபங்களை தெரிவித்திருந்தனர். இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுதாபங்களை தெரிவித்திருந்தார். அதே போன்று அரசு தரப்பிலே உயிரிழந்தவர்களுக்கு ஒரு மில்லியன் வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் மூன்று மணித்தியாலங்களுக்கு ஒரு வீதி விபத்தின் ஊடாக உயிரிழப்பு சம்பவம் ஏற்படுவதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இலங்கை வரலாற்றில் இடம்பெற்ற மிக மோசமான கோர பஸ் விபத்து சம்பவமாக இந்த பஸ் விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. என்றாலும் ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்த நிலையில் அதிலும் பலரின் நிலை கவலைக்கிடமாக காணப்படுவதாக கூறப்படுகின்றது. எனவே காயமடைந்த அனைவரும் ஆரோக்கியமான முறையில் வீடு திரும்ப வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும். உயிரிழந்தவர்களுக்காகவும் அவர்களின் குடும்பத்திற்காகவும் அவர்களின் மன ஆறுதலுக்காகவும் அனைவரும் பிரார்த்திப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.